அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தேசியம் காக்க, தமிழகம் காக்க 10 நிமிடம் தாருங்கள். குடும்பத்தினர் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழகம் ஏன் இப்படி இருக்கிறது? தெய்வீகமும் தேசியமும் பல கலைகளும் நாகரிகமும் பண்பாடும் கலாச்சாரமும் நிறைந்து சிறந்து விளங்கிய தமிழகம் இன்று எங்கும் எதிலும் ஊழல், தொழில் வளர்ச்சிக்கு நல்ல திட்டங்களுக்கு எதிரான போராட்டங்கள், மதமாற்றம், பயங்கரவாதம், போதைக்கு அடிமையாகும் இளைஞர்கள், இவையெல்லாம் நாம் தினசரி பார்க்கும் செய்திகள். இந்த மோசமான நிலை மாற வேண்டும் என்பது நமது சிந்தனை, நமது ஆசை. மாற்றம் கொண்டு வருவோம், தமிழகம் முன்னேறிட. தொடர்ந்து கேளுங்கள். நான், எனது குடும்பம், குழந்தைகள் என வாழ்வது போதுமா? ஓட்டு வங்கி அரசியலுக்காக நம்மை பலர் ஏமாற்றி வருகிறார்கள் என்பதை நாம் தெரிந்திருக்கிறோமா? மதம் மாற்றம் மூலம் நம் மீது தொடுக்கப்பட்டுள்ள தாக்குதலின் ஆபத்தை நாம் உணர்ந்துள்ளோமா? பயங்கரவாத தாக்குதலுக்கு ஹிந்துக்கள் மட்டும் பலியாவது ஏன் என்று நாம் சிந்தித்ததுண்டா? தமிழ் மொழிக்கு குரல் கொடுப்பதாக கூறுபவர்கள் உண்மையில் தமிழை வளர்க்கின்றார்களா அல்லது தமிழை வைத்து வயிறை வளர்க்கின்றார்களா? தேசத்திற்கு எதிராக, தேசிய ஒருமைப்பாட்டிற்கு எதிராக கோஷமிடுபவர்களின் பின்னணி பற்றி நாம் யோசித்திருப்போமா? நமது குடும்ப அமைப்பு முறை, கலாச்சாரம் போன்றவை டிவி நிகழ்ச்சிகளால் சீரழிக்கப்படுகிறதே, கவனித்தீர்களா? நமது ஆலயங்கள் இன்று வியாபார நிறுவனங்களாக மாறி வரவை பார்த்து கவலைப்படுகிறீர்களா? இதற்கு என்னதான் தீர்வு? தமிழின் அருமை. சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டு முருகப்பெருமானால் வளர்ந்த தமிழ், ஔவையார் தொடங்கி கண்ணதாசன் வரை பக்தியால் செழித்த தமிழ், 2500 ஆண்டுகளாக பல ஆயிரம் படைப்புகளை உலகிற்கு தந்த மொழி தமிழ். பல ஆக்கிரமிப்பு படையெடுப்புகள் நடந்த போதிலும் அழியாத செம்மொழி தமிழ். தமிழை காட்டுமிராண்டி மொழி என பேசிய ஈவெராவின் திராவிட அரசியலால் கடந்த 3 தலைமுறை தமிழ் எழுத படிக்கக்கூட தெரியாத மோசமான நிலை. இந்த அவலம் தீர என்னதான் வழி? தாய்மொழியின் பெருமை. நமது தாய்மொழி நம் ஒவ்வொருவருக்கும் அடையாளம். நமது கண்களைப் போன்றது நமது தாய்மொழி. தாய்மொழியை படிப்போம், பேசுவோம், பிற மொழிகளையும் அறிந்து கொள்வோம். தாய்மொழி தெரியாது என்பது அவமானம். தாய்மொழி தெரியாது என்பது நமக்கும் நம் முன்னோர்களுக்கும் இருக்கும் உறவை வெட்டுவதற்கு சமம். குறைந்தபட்சம் நமது வீட்டிலும் நமது உறவினர்களிடமும் நமது தாய்மொழியிலே பேசுவோம். இந்த தேசத்தில் தோன்றி வளர்ந்த அனைத்து மொழிகளுமே தேசிய மொழிகள்தான் என்பது உண்மைதானே? மதமாற்றம்.
குடும்பத்தில் மதமாற்றம் என்பது வேறு ஒரு சாமியை கும்பிடுவது மட்டுமல்ல, அது குடும்பத்தையே சிதைக்கிறது, குலதெய்வ வழிபாட்டையே அழிக்கிறது, உறவுகளை எதிரிகளாக பார்க்க வைக்கிறது, பண்பாட்டு அடையாளங்களை மறக்கடிக்கின்றது. மதமாற்றம் என்பது சமுதாயத்தில் ஊர்களின் பெயர்களை மாற்ற சதி நடக்கிறது. உதாரணமாக கன்னியாகுமரியை கன்னிமேரி மாவட்டமாக மாற்ற ஒரு சதி நடந்தது. காலங்காலமாக நடைபெற்று வரும் திருவிழாக்களும் சாமி ஊர்வலங்களும் தடுக்கப்படுகின்றன. நமது இந்துக்களுடைய வியாபாரங்களும் பறிபோகின்றன. மதமாற்றம் தேசிய அபாயம். தேசத்திற்கு மதமாறி போனவர்களால் தான், மதத்தின் பெயரால் தான் பாகிஸ்தான், பங்களாதேஷ் பாரதத்திலிருந்து வெட்டி பிளக்கப்பட்டது. வேதம் பிறந்த மண், அதாவது சிந்து நதிக்கரை, இன்று நமது பாரதத்தோடு இல்லை. நமது நாட்டின் பரப்பளவு 87 லட்சம் சதுர கிலோமீட்டராக இருந்தது. பிரிவினைக்கு பிறகு தற்போது 32.87 லட்சம் சதுர கிலோமீட்டராக சுருங்கிவிட்டது. காரணம், மதத்தின் பெயரால் நாடு துண்டாடப்பட்டதுதானே. பயங்கரவாதமும் வன்முறை போராட்டம் என ஒவ்வொரு நாளும் தேசத்திற்கு எதிராக மதவெறி தூண்டப்படுகிறது. பொருளாதார வளர்ச்சி, தேசத்தின் பாதுகாப்பு போன்றவற்றிற்கு ஆபத்தாக இருக்கிறது இந்த மதமாற்றம். மதமாற்றம் எங்கு நடக்கிறதோ அங்கு பிரிவினைவாதமும் தேச விரோத செயல்களும் தலைதூக்குகின்றன. பெண்களை கடத்துதல், போலித்தனமாக காதலிப்பதாக நடித்து லவ் ஜிஹாத் என்று சொல்கிறார்களே, ஹிந்து பெண்களை மதம் மாற்றுகிறார்கள். கோவில்கள் அன்று தேரோட்டம், திருவிழாக்கள் போன்றவற்றால் சாதிகளை ஒருங்கிணைத்து கிராமிய கலைகளையும் மேலும் பல கலைகளையும் வளர்த்ததோடு பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கும் மையமாக திகழ்ந்ததுதான் நமது கோவில்கள். தமிழையும் வளர்த்தது, பொருளாதாரத்திற்கும் ஆதாரமாக விளங்கியதும் நமது கோவில்களே. மருத்துவம், பேரிடர் காலங்களில் பாதுகாப்பு இடமாக, நீர்நிலைகள், நீர் ஆதாரங்களை, இயற்கை வளங்களை வளப்படுத்தும் அமைப்பாகவும் செயல்பட்டதும் நமது கோவில்களே. கல்வெட்டுகளால் தான் நமது வரலாற்றின் பெருமைகளை தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் கோவில்கள் இன்று கோவில்களை பாதுகாக்க என ஏற்படுத்தப்பட்ட இந்து சமய அறநிலையத்துறை ஆலயங்களை சீரழித்து வருகிறது. மொத்தமுள்ள சுமார் 36,000 கோயில்களில் பல ஆயிரம் கோயில்களில் ஒரு நேர விளக்கேற்றக்கூட ஏற்பாடு இல்லை. சுமார் 4.7 லட்சம் ஏக்கர் கோவில் நிலங்களில் 50,000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களை காணவில்லை. களவாடப்பட்ட 1204 சாமி சிலைகளில் வெறும் 56 மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டு அதிலும் 18 மட்டுமே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. மற்றவை சில அதிகாரிகள், அரசியல்வாதிகள் உடந்தையோடு வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. சராசரியாக ரூபாய் 5000 கோடிக்கும் மேலான வருவாய் ஈட்டக்கூடிய திருக்கோவில்களில் வெறும் ரூபாய் 65 கோடி மட்டுமே கணக்கில் காட்டி அதிலும் ஊழல் அதிகாரிகளின் ஆடம்பத்திற்கு செலவழிக்கப்படுகிறது. இதுவரை ஒரு கோவிலும் அறநிலையத்துறை சார்பாக கட்டப்பட்டதில்லை.
சுயநல நாத்திகவாதிகள் அறங்காவலர்களாகவும் ஹிந்து அல்லாதவர்கள் அறநிலையத்துறை அதிகாரிகளாகவும் இருக்கும்போது நிர்வாகம் எப்படி நியாயமாக இருக்கும்? இடதுசாரிகள் அந்நிய நாட்டு கைக்கூலிகள் தான் இவர்கள். சீனாவை தூக்கி பிடிப்பதையே தொழிலாக கொண்டவர்கள் இடதுசாரிகள். தேச வளர்ச்சிக்கு எதிராக செயல்படுபவர்கள் இந்த இடதுசாரிகள். இளைஞர்களை குழப்பி தேசத்திற்கு எதிராக தூண்டி வன்முறையை ஏற்படுத்துகின்றவர்கள் இந்த இடதுசாரிகள். வரலாற்றை திரித்து தேசத்தை பற்றிய பெருமித உணர்வை மழுங்கடிப்பவர்கள் இந்த இடதுசாரிகள் என்றால் அது தவறில்லை. ஜனநாயக முறைகளில் நம்பிக்கை இழக்க வைத்து கம்யூனிச சர்வாதிகாரத்திற்கு வழிவகுப்பவர்கள் இங்கே இந்த இடதுசாரிகள். கம்யூனிசம் புகுந்த கம்பெனியும் கம்யூனிசம் புகுந்த நாடும் உருப்பட்டதாக வளர்ந்ததாக சரித்திரம் இல்லை. உலகிலே அதிகமான மனித உயிர்களை கொன்றது இந்த கம்யூனிசம் தான், கம்யூனிச அரசாங்கம் தான். கம்யூனிசம் உலகத்தால் கைவிடப்பட்ட தத்துவம், தோற்றுப்போன சித்தாந்தம். ஊடகங்கள், பெரும்பாலான தமிழக ஊடகங்கள் நடுநிலை இல்லாமல் இருக்கின்றன. ஹிந்து விரோத செய்திகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. டிவி சீரியல்கள் பெண்களை வக்கிரமாக சித்தரிக்கின்றன. குடும்பம், நடத்தை, தேசம், பண்பாடு போன்றவற்றை இந்த சீரியல்கள் சிதைக்கின்றன. விவாதம் என்ற பெயரில் டிவிகளில் பொய்களை பரப்பி கருத்து திணிப்பு செய்கின்றன. உண்மையை சொல்ல விடாதபடி தடுத்து மக்களை திசை திருப்புகின்றன. பெரிய கம்பெனிகள் மற்றும் தேச விரோத சக்திகளிடம் நிதி பெற்றுக்கொண்டு மக்களுக்கு எதிராக கருத்துக்களை பரப்புகின்றன இந்த நடுநிலையற்ற போலி ஊடகங்கள். மன உறுதியை குலைத்து தற்கொலையை நியாயப்படுத்துகின்றன இந்த ஊடகச் செய்திகள். பிரேக்கிங் நியூஸ் என்ற பெயரில் மக்களிடையே பதட்டத்தை உருவாக்குகின்றன. சுதேசி சிந்தனை. நமது நாடு பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் சீனா போன்ற எதிரி நாடுகளின் பொருட்களை வாங்குகின்றோம். இது சரியா? யோசித்து பார்க்க வேண்டும். வெளிநாட்டு பொருட்களை நாம் வாங்குவதால் கிடைக்கும் வருவாய், லாபம் நமது நாட்டின் மதமாற்றத்திற்கும் தேசத்திற்கு எதிரான போராட்டங்களுக்கும் நிதியாக தரப்படுவதை நாம் அறிவோமா? அன்றாட பயன்பாட்டிற்கு உள்ளூர் பொருள்களையே, உள்ளூர் தயாரிப்புகளையே நாம் வாங்குவோம். உள்ளூர் தயாரிப்புகளை வாங்குவதால் பல ஆயிரம் குடும்பங்கள் பயனடைவர். நாட்டின் உற்பத்தி பெருகும், வேலைவாய்ப்பும் அதிகரிக்கும். இந்து குடும்ப முறை. அனைத்து விதமான சமூக பிரச்சனைகளுக்கும் இந்து குடும்ப முறைதான் தீர்வு என உலக நாடுகள் பின்பற்றத் தொடங்கியிருக்கின்றன.
ஹிந்து குடும்ப முறைதான் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. கூட்டு குடும்பமாக இருந்த நாம் இன்று தனி குடும்பம், தனிநபர் என சுருங்கி வரும் ஆபத்தை உணர்வோம். ஒவ்வொரு குடும்பத்தின் பாரம்பரிய பெருமைகளை நேரமில்லை என கூறி நமது சந்ததியினருக்கு சொல்லாமல் விட்டதால் குடும்ப அமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து வருகிறது. பல குடும்பங்களில் ஒரு குழந்தை மட்டும் இருப்பதால் வருங்காலத்தில் பல உறவுகளே இல்லாமல் போகக்கூடிய நிலை இருக்கின்றது. நமது குடும்ப அமைப்பே காணாமல் போகும் சூழ்நிலை உருவாகின்றது. குடும்ப முறை சிதைவதால் முதியோர் இல்லங்கள் எண்ணிக்கை அதிகமாகின்றது. இது கவலை அளிக்கின்ற விஷயம். வருடத்திற்கு ஒரு முறையாவது நமது குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வழிபடுவோம். ஹிந்து ஜனத்தொகை குறைவதால் ஆபத்து. இந்த ஒப்பீட்டை சற்றே கவனியுங்கள். 1951ஆம் வருட கணக்குப்படி நமது நாட்டில் ஹிந்துக்கள் 84.1% இருந்திருக்கிறார்கள். முஸ்லிம்கள் 9.8 சதவீதமாகவும் கிறிஸ்தவர்கள் 2.3 சதவீதமாகவும் இருந்திருக்கிறார்கள். அதே ஜனத்தொகை கணக்கு 1999இன் படி இந்துக்கள் 81.5 சதவீதமாக குறைந்திருக்கிறார்கள். முஸ்லிம்கள் 12.6 சதவீதமாகவும் கிறிஸ்தவர்கள் 4.3 சதவீதமாகவும் உயர்ந்திருக்கிறார்கள், கூடியிருக்கிறார்கள். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பார்த்தால் இந்துக்கள் 79.8% என்று மிக மிக குறைந்து விட்டார்கள். முஸ்லிம்கள் 14.2 சதவீதமாகவும் கிறிஸ்தவர்கள் 6 சதவீதமாகவும் அதிகரித்திருக்கிறார்கள். இதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதனால் என்ன ஆகின்றது? இந்துக்கள் இராணுவம், போலீஸ் துறைகளில் சேருவது குறைந்து வருகிறது. இதனால் நாட்டின் பாதுகாப்பே கேள்விக்குறியாகின்றது. நமது வியாபாரம், கைத்தொழில் மற்றும் சிறு தொழில்கள் நலிந்து வருகின்றது. பஞ்சாயத்து முதல் பாராளுமன்றம் வரை ஜனத்தொகையின் அடிப்படையில் பிரதிநிதித்துவம் வகைப்படுத்தும் போது நம்முடைய இந்துக்களுடைய பிரதிநிதித்துவம் பறிபோகின்றது. சமுதாய ஒற்றுமையே வலிமை. ஒவ்வொருவரும் கொடுத்த ஒரு ரூபாயால் எழுந்ததுதான் குமரிமுனையில் நிமிர்ந்து நிற்கும் விவேகானந்தர் நினைவு பாறை. 400 ஆண்டுகள் சுவாமி இல்லாத கோவிலாக இருந்த வேலூர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் இந்து ஒற்றுமையால் மீண்டது, பொலிவு பெற்றது. இதேபோல்தான் காஷ்மீர் அமர்நாத் கோவில், ராம ஜென்மபூமி பிரச்சனைகளும் ஹிந்து ஒற்றுமை வலிமையால் வெற்றிகரமாக முடிவுக்கு வந்தது. மதமாற்றம், பிரிவினைவாதம் போன்ற தேச விரோத செயல்களுக்கு ஒரே தீர்வு நமது இந்து சமுதாய ஒற்றுமை மட்டுமே.
ஒன்றுபட்டு வேலை செய்வதை சுவாமி விவேகானந்தர் கூறியதைப் போல செயல்பட்டும் பல இந்து அமைப்புகள் இருப்பதை அறிந்திருப்பீர்கள். அவற்றில் இணைந்து செயல்படுவது சமுதாயம் வலிமை பெற உதவும். அதாவது நம்முடைய இந்து பெருமக்கள் தமிழகத்திலே செயல்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஹிந்து அமைப்புகளில் இணைந்து செயல்பட்டு வருவது நம்முடைய இந்து சமுதாயம் வலிமை பெற உதவும். பாரதியினுடைய கூற்றுப்படி, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வே. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கெது வேண்டும் என்ற பாரதியின் கருத்துமிக்க இந்த வார்த்தை இந்த நேரத்திலே நம் கவனத்திலே கொள்ள வேண்டியது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, குழந்தைகளுக்கு நமது பாரம்பரியம், இந்து சமய பெருமைகளை சொல்லிக் கொடுத்து வளர்ப்போம். நமது உறவினர்களிடமும் நமது பகுதிகளிலும் மதமாற்றத்தை தடுத்து பாதுகாப்போம். உள்ளூர் தயாரிப்புகளையே வாங்குவோம், பிறரையும் வாங்கிடச் செய்வோம். பிரிவினைவாத பயங்கரவாத சக்திகளை முறியடிக்க தைரியமாக குரல் கொடுப்போம். தேசிய ஆன்மீக பெரியோர்களின் பிறந்த நாளை நமது பகுதிகளில் உற்சாகமாக கொண்டாடுவோம். விசேஷ நாள், வாரம் அல்லது மாதந்தோறும் கூட்டு பிரார்த்தனை செய்ய நம் பகுதி மக்களை நம் பகுதியில் உள்ள ஆலயங்களில் நாம் ஒருங்கிணைப்போம். ஹிந்துக்களுக்கு, தேசத்திற்கு ஆபத்து ஏற்படும் போது நாம் ஒவ்வொருவரும் குரல் கொடுத்து தீர்வு காணுவோம். ஹிந்துக்களை அவமதிக்கும் அரசியல் கட்சிகளுக்கு புரியும் பாஷையில் ஹிந்துக்களுக்காக செயல்படுபவர்களுக்கே வாக்களிப்போம். தேசியம் காக்க, தமிழகம் காக்க ஒன்றுபட்டு ஒற்றுமையாக செயல்படுவோம். வணக்கம்.